சந்தேகத்தை எரித்துவிட்டு நம்பிக்கையை அங்கே விதைப்பாயானால் மகிழ்ச்சி தானாகவே மலர்ந்துவிடும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் களை கட்ட தொடங்கிவிட்டதல்லவா? இன்று உன் அப்பன் அதனை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒரு உதவி நாளைய விடியலில் இவர் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. யாராக இருக்கும் என்று நீ உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. யாரென்று உனக்கு சொல்வதற்காகத்தானே நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இனி ஒவ்வொரு நாளிலும் உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வரும். எந்த நாளிலும் என் பிள்ளை கஷ்டங்களை எல்லாம் சுமந்தேன் என்று சொல்லி புலம்பாமல் இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். எப்பொழுதுமே பேசும் வார்த்தையில் கவனமாக இருக்கின்ற ஒருவருக்கு வாழ்க்கை அத்தனையையும் கொடுக்கும். எதற்கும் பதற்றப்படாமல் நீ இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை தேடி உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய அதிகமான யோசனைகளும் அதிகமான எண்ணங்களும் உனக்கு சுமை பளுவைத்தான் அதிகப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். தேவையான எண்ணங்களை மட்டும் தூக்கி சுமந்து அது தேவையான நேரத்தில் மட்டும் பயன்படுத்தி கொண்டிருந்தாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் தெளிவோடு இருக்கும். நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கையில் நடக்கிறது என்கின்ற எண்ணம் உனக்குள் நிச்சயமாக உருவாகும். உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கு பின்னாலும் இந்த கந்தன் நான் என்னுடைய அன்பையும் அருளையும் உனக்கு அள்ளி கொடுக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. கந்தனை நினைத்து இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை எல்லாம் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு சர்வ நிச்சயமாக அவர்கள் ஆசைப்பட்டது போல அத்தனை விஷயங்களும் நடக்கும். நீ எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையில் உன் அப்பன் உனக்கு மிகப்பெரிய உதவியினை செய்து கொடுப்பார் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான உதவியை என்றென்றும் இந்த கந்தன் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்திருந்தாலுமே நாளைய தினம் நான் சொல்கின்ற ஒருவர் உனக்கு மிகப்பெரிய உதவியை கொடுக்கப் போகின்றார்.
இவரிடத்தில் பல நாட்களாகவே என் குழந்தை தனக்கு ஒரு உதவி வேண்டும் என்று கேட்டு நின்றாயல்லவா? அந்த நேரத்தில் அவர்கள் செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது உனக்கு அதனை செய்ய வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். அதற்கு காரணம் உன் கந்தன் நான் தான். ஏனென்றால் என் பிள்ளை கேட்கின்ற உதவியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு இப்பொழுது மனநிலையை மாற்றி விட்டிருப்பது உன் அப்பன் நான். அதனால் என்னுடைய வழிகாட்டுதலின் பேரில் என்னுடைய ரூபமாகவே இவர் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய உதவியினை செய்து கொடுப்பார் என்பதனை மறந்து விடாதே. இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கி தவிக்கின்றோமே, நமக்கெல்லாம் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி என் பிள்ளை குழம்பி தவிக்காதே. உன்னை எந்த இக்கட்டான நிலையிலும் இருந்து காப்பாற்றிட உன் அப்பன் நான் வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிரியமே, முருகனை நம்பினால் வாழ்க்கையில் துன்பங்கள் இல்லை என்று நீ ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் அப்பன் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக உணர்ந்து விடுவாய் என்று நான் நம்புகிறேன். எல்லா நேரத்திலுமே நமக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தை தான் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான மாற்றங்கள் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, முருகப்பெருமானை வணங்குவதற்கு ஏகப்பட்ட வழிமுறைகள் இருக்கின்றது. எதையுமே நீ செய்தாலும் செய்யாவிட்டாலும் சரி, முருகா நீயே எனக்கு கதி என்று சொல்லி அவரை நீ சரணடைந்து விட்டால் போதும். நிச்சயமாக அவர் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவார். தன் மீது உண்மையான அன்பு கொண்ட குழந்தைகளை அவர் எப்பொழுதும் கைவிடுவது கிடையாது. தன்னையே கதி என்று நம்புகின்ற பிள்ளைகளுக்கு என்னாலும் கந்தன் துணை நிற்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, கந்தனை ஆறுமுக கடவுளாக மட்டும்தான் நமக்கு தெரியும் அல்லவா? ஆனால் முருகன் தன்னுடைய வடிவங்களுக்கு ஏற்ப 16 பெயர்களால் அழைக்கப்படுகின்றார் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அவரினுடைய பெயர்களுக்கு ஏற்ப அவருக்கு ஒவ்வொரு வடிவங்கள் உண்டு. ஞானச்சந்திரர் என்று முருகனை நினைத்து நீ வழிபட்டாயானால் நினைத்த காரியம் வெற்றி உனக்கு கிடைக்கும். திருத்தணிகை மலையில் எழுந்தருளியிருக்கும் மூலவரினுடைய திருவடிவமானது ஞானச்சந்திரனுடைய திருக்கோலமாகும். கந்தசாமி மலையில் நீ முருகனை வழிபட்டால் சகல சௌகரியங்களும் உனக்கு சத்தியமாகும் வாழ்க்கையில்.
இப்படி ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமான இடங்களில் வழிபட்டு முருகப்பெருமானிடமிருந்து உனக்கான வேண்டுதலை நீ நிச்சயமாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும். அவருக்கு இந்த 16 பெயர்களுள் வேறு பெயர்கள் எல்லாம் ஆறுமுக சிவசேனாதிபதி, சுப்பிரமணியர், சரவணபவர், கார்த்திகேயர், குமாரசாமி, சண்முகர், தாரகாரி என்று பல பெயர்களால் இவர் அழைக்கப்படுகின்றார் என்பதனை மறந்துவிடக்கூடாது. கந்தனை பற்றி உனக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக மனதார உணர்கிறாய் என்றால் முருகப்பெருமான் உன்னை தேடி வருகின்ற தருணங்களில் எல்லாம் நீ அவரை விட்டுவிடக்கூடாது. அவரை பற்றிய செய்திகளை அதிகமாக படிக்க தொடங்கு. அவருக்குரிய நாமங்களை உச்சரித்து கொண்டே இரு. எப்பொழுதும் கந்தனினுடைய அருளை பெற வேண்டும் என்று நினைத்தால், அவரை சரணடைய வேண்டும் என்று நினைத்தால், இதையெல்லாம் நீ செய்யும் பொழுது முருகனே உன்னை தேடி வருவார் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ யாரிடத்தில் உதவி என்று கேட்டு நிற்கின்றாயோ அவரிடத்திலிருந்து உனக்கான உதவி நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. என்றும் நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுத்து விட்டேனானால் அதிலிருந்து நிச்சயமாக மீற மாட்டேன். நான் சொல்கின்ற வார்த்தைகளின்படி உனக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் எப்பொழுதும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நாளைய தினம் இந்த வாழ்க்கையில் உனக்கான உதவிகள் எல்லாம் இந்த மனிதர்களிடத்திலிருந்து கிடைக்கிறதோ இல்லையோ, தெய்வத்திடமிருந்து நிச்சயமாக கிடைக்கும். அப்படி எந்த தெய்வம் நாளை உன்னை தேடி வரப்போகிறது என்று யோசிக்கிறாயல்லவா? நாளைய தினம் சந்திர தரிசனத்தினுடைய நாள். நாளை சந்திர பகவான் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய உதவியை செய்து கொடுப்பார். எத்தனையோ வேண்டுதல்களை இவர் முன்னால் வைத்திருக்கின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் அவரினுடைய அன்பும் அருளும் கிடைக்கப் போகின்றது. நீ என்ன கேட்டாலும் சரி, அதிலிருந்து உனக்கு என்ன நன்மைகள் நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அவரினுடைய அன்பையும் அருளையும் நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். சந்திர பகவானிடத்தில் வேண்டுதலை வைக்கும் பொழுது மனதில் உள்ளன்போடும் வெண்மையான எண்ணங்களோடும் நீ வைக்க வேண்டும். சந்திர தரிசனம் செய்வதனால் உன்னுடைய கண் பார்வை தெளிவாகும். கூர்மையாக அவரை நீ பார்க்கும் பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல தேவையற்ற குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கும். தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும். நல்ல நேரம் உனக்கு வாய்க்கும். சரியான சந்தர்ப்பங்கள் உன்னை வந்து சேரும். சந்திர பகவானினுடைய அருளை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் சந்திர தரிசன நாளில் அவரை வழிபட்டு அவரிடத்திலிருந்து உனக்கான வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும்.
என்ன நடந்தாலுமே அதை நினைத்து வருத்தப்படுவதை விட, நடந்து முடிந்த பிறகு அதை நினைத்து வருந்துவதை விட, இனி என்ன நடக்கும் என்பதனை பற்றி சிந்தித்தோமானால் எதிர்வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். எந்த தெய்வங்களையும் வணங்குவதற்கு யோசிக்க வேண்டாம். உன் மனதால் இவர்களின் மீது நீ கொண்ட அன்பு உண்மை எனும் பொழுது அவர்களை வணங்குவதற்கு ஒரு பொழுதும் நீ தயக்கம் காட்ட வேண்டாம். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்றது. இனி இந்த வாழ்க்கையில் நீ கொடுக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட இந்த வாழ்க்கை தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய நிச்சயமான உண்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் மேலும் மேலும் உனக்கு நன்மைகளை நிச்சயமாக கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென நான் தந்திருக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.